பட் இவனுக்கு வந்து அதுவே ஸ்ட்ரெயிட்டா இருக்கான். அப்படி இருக்கவே கூடாதான். எப்படின்னு தெரியல. அவனுக்கு பெல்ட் போட விடுறாங்களா இல்ல டேப்லெட் எடுக்க போறாங்களா எதுவுமே தெரியல. எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ப்ரேயரை வேண்டிக்கிறேன், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு விருப்பமான கடவுள் எந்த கடவுளோ அந்த கடவுள்கிட்ட கண்டிப்பா என்னுடைய மாமாக்காக வேண்டிக்கோங்க. ஹாய் my all families, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம், ஒரு பக்கம் கஷ்டமாவும் இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் வந்து நான் சந்தோஷத்தை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து நாங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அண்ட் இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் என்னோட மாமா வந்து எங்க குழந்தையோட ஹார்ட் பீட் சவுண்ட ஃபர்ஸ்ட் டைம் கேட்டிருக்கான். இந்த டாக்டர் தான் மாட்டுவாங்கல்ல ஸ்டெதஸ்கோப், அதை வச்சு அவன் ஃபர்ஸ்ட் டைம் இன்ன வரைக்கும் அவன் ஹார்ட் பீட் கேட்டதே கிடையாது. நாங்க எப்பவும் ஸ்கேன் எடுக்க போவோம். அப்ப வந்து எங்க ஒருத்தங்க மட்டும் தான் உள்ள விடுவாங்க, பாய்ஸ் இவங்கெல்லாம் வரமாட்டாங்க, ஒருத்தங்க மட்டும் தான் உள்ள விடுவாங்க. அப்போ நான் தான் நிறைய தடவை ஸ்கேன் எடுக்கும் போகும்போது நான் மட்டும் தான் கேட்டிருக்கேன் என் பேபியோட ஹார்ட் பீட் சவுண்டு. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு முன்னாடி வந்து ஒரு வீடியோ பார்த்திருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு சரி நான் பார்த்தோன்னே இன்னைக்கு போனோன்னு ஹாஸ்பிட்டல் போனோன்னே சரி நீ கேட்டு பாருமா அப்படின்னு சொல்லி அவனுக்கு காதுல எல்லாம் மாட்டிட்டு அவன் வச்சு இப்படி வச்சு வச்சு ஒவ்வொரு அந்த வயிற்றுல வச்சு வச்சு பார்த்தான். அவனுக்கு அந்த சவுண்டே அவனுக்கு ஹார்ட் பீட் சவுண்ட் அப்படின்னா நம்மளுக்கு தெரியுமா லப்பு டப்பு லப்பு அந்த மாதிரி நினைச்சிட்டு என்ன ஒரு மாதிரி கொர்கொர்னு கேக்கு அப்படிங்கிறான். அந்த கொர்கோர் அப்படிங்கிறது தான் அதோட ஹார்ட் பீட் சவுண்டே. அதை வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் அவன் வந்து இந்த மாதிரி கேட்டதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் கேட்டான். அவனுக்கு அதுவும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவன் கேட்கான் அப்படிங்கிறப்போ அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவனும் வயிற்றுல வச்சு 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 கேட்டுட்டே இருக்கான். எனக்கு நான் ஹாஸ்பிட்டல் வச்சு நான் சிரிச்சுட்டே இருக்கேன், அவன் அழகா வச்சு வச்சு ஒண்ணு ஒண்ணா கேக்குதா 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 கேக்குதான்னு சொல்லி ஃபுல்லா கேட்டுட்டே இருந்தான். சரி அப்ப அந்த அதுக்கப்புறம் இன்னொன்னு வந்து நாங்க வந்து இன்னைக்கு வந்து நாங்க வந்து ஆமா நான் தான் கொஞ்சம் டீ குடிப்போம், இல்லாட்டி ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு கூட்டு போனோம். அது இல்லாம நாங்க ரெண்டு பேரும் மட்டும் போல, எங்க ரெண்டாவது அண்ணி வந்திருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியான டைப். எனக்கும் அவங்களுக்கு வந்து ரொம்ப இது வந்து மேனேஜா இருக்கும். அவங்க வந்து ரொம்ப ஜாலி டைப். நானும் அவங்களும் ஓயாம சிரிச்சுட்டு அப்படியே இருப்போம் ரெண்டு பேருமே. நாங்க கடைக்கு போயிட்டோம். கடைக்கு போயிட்டு அவங்களால ஃபுல் காமெடி தான், ஃபுல்லா சிரிக்க வச்சுட்டே கடையில வச்சுமே எல்லாரும் பையா சிரிப்பாங்க. பட் நாங்க அப்படி கிடையவே கிடையாது. நான் வந்து சிரிச்சேன்னா ரொம்ப கத்தி தான் சிரிப்பேன். அவங்க சொல்ல சொல்ல நான் வந்து சிரிச்சுட்டே இருக்கேன், ரொம்ப சிரிச்சுக்கிட்டே நான் அவங்க சொல்ல சொல்ல நானும் இவனும் இருந்தா நாங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா ஜாலியா இருந்தோம். அந்த கடையிலையும் சூப்பர் தான், எல்லாமே நாங்க சாப்பிட்ட எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. எதுவும் நல்லா இல்லை அப்படிங்கிற சொல்ற மாதிரிலாம் கிடையாது, எல்லாமே நல்லாவும் இருந்துச்சு. பிளஸ் எங்க அண்ணியும் நல்லா காமெடி பண்ணிட்டே இருந்தாங்க. நானும் நல்லா சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். அவங்க இருந்தாலே நான் ஹாப்பியா தான் இருப்பேன். அப்படி சிரிக்க வச்சுட்டே இருப்பாங்க, ஏதாச்சும் சொல்லி சொல்லி சிரிச்சுட்டே இருப்பாங்க. ஃபுல்லா நாங்க நல்லா சிரிச்சுட்டே இருந்தோம். அடுத்து வந்து என்ன ரொம்ப சேடான விஷயம் சொன்னீங்க, அதை சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பீங்க. அடுத்து என்ன அப்படின்னா சேடான விஷயம் அப்படின்னு கொஞ்சம் கஷ்டமான விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, ஒரு 3, 3.5 மாசம், 4 மாசம்னே வச்சுக்கிறோம், ஓகேவா? அந்த 4 மாசத்துக்கு முன்னாடி அவன் வந்து நாங்க கோயில் கடைக்கு போயிருப்போம். அப்போ வந்து அவன் வந்து ஸ்டண்ட் அடிப்பான். அந்த வீடியோ நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, எல்லாருமே பார்த்திருப்பீங்க, பார்க்காத ஆள் அவ்வளவா இருக்கவே மாட்டீங்க. அவன் வந்து இப்படி ஸ்டண்ட் அடிக்கும் போகும்போது இப்படி ப்ரொபோஸ் பண்ணிட்டு ஸ்டண்ட் அடிக்கும்னு சொல்லிட்டு பண்ணுவோம். இல்ல இல்ல, ஸ்டண்ட் அடிச்சுட்டே ப்ரொபோஸ் பண்ண வருவான். ஒரு செண்டு பூ கையில வச்சிருப்பான் பார்த்துக்கோங்க. அப்போ வந்து அவன் ஃபர்ஸ்ட் டைம் ஒழுங்கா பண்ணான், ஒழுங்கா வீடியோ இது கேப்சர் ஆகல. ரெண்டாவது டைம் அவன் வந்து இப்படி பண்ணும் போகும்போது வந்து எப்படி அப்படின்னா இப்படி வளைஞ்சி வளைஞ்சி கழுத்து வந்து கீழே அப்படி அடிச்சு குறுக்குல வந்து அவனுக்கு வந்து அடிச்சிட்டு ரொம்ப அடிச்சிட்டு அப்போ வந்து அப்பவுமே அவன் வந்து எப்பவுமே அவன் அழுது நான் பார்த்ததே கிடையாது. ஆனா அந்த இதுல வந்து அவன் கண்ணு மட்டும் கலங்குச்சு. அடல அவன் கண்ணு மட்டும் கலங்குச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த செண்டு பூ வந்து பிஞ்சிட்டு, பிஞ்ச உடனே அவனுக்கு வந்து என்ன பண்ணணும் அந்த இடத்துல அப்படி பிளாங்க் ஆயிட்டான். அவன் வந்து இப்படி இப்படி மேல வந்ததுக்கு அப்புறம் பூ பிஞ்ச உடனே அவனுக்கு என்ன பண்ணனே தெரியல. அவன் பிளாங்க் ஆகி அப்படி அதோட தான் கீழே விழுந்தது. அதுக்கப்புறம் தான் நாங்க பார்த்து, நான் பக்கத்துல இருந்த உடனே நான் ஓடி போய் இதை பார்த்து எப்பவுமே கண்ணை தான் தொட்டு தொட்டு பார்ப்பேன். அழுதுட்டானா அழுதுட்டானா அப்படி தொட்டு தொட்டு பார்ப்பேன். அவனுக்கு கண்ணு கலங்கி இருந்துச்சு. ஆனா வந்து அவன் வெளியே காட்டிக்கவே இல்லை. ஏன் அவன் காட்ட மாட்டான் அப்படின்னா நான் ஃபீல் பண்ணுவேன், நான் அழுதுருவேன் அப்படிங்கிற. அவன் உண்மையாவே அவன் கண்ணு கலங்கி அவன் ஃபேஸ் அழுகிற மாதிரி இருந்தாலே நான் அழுதுருவேன். நான் வந்து அப்படி கொஞ்சம் ரொம்ப இதா இருப்பேனா. சும்மாவே நீங்க நிறைய ஃப்ராங்க் வீடியோல பாத்தீங்கன்னா அவன் சின்னதா தான் சொல்லுவான், எனக்கு ஒரே கண்ணீர் மாலை மாலையா வந்துடும். அது சும்மா அழ மாட்டேன், ஏங்கி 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 ரொம்ப அழுவனா. அதனாலே அவன் வந்து என்கிட்ட எதுவுமே சொல்லவே மாட்டான். அந்த கீழே விழுந்தாலே அதுதான் ஃபர்ஸ்ட், அதுதான் ஆரம்பமே. அந்த வழியில தான் அடுத்து நான் அடுத்து ஆஸ்பத்திரி கூட்டம் அப்பவும் வரவே இல்லை. 2-3 தடவைக்கு மேல நானு, எங்க அத்தை, எங்க அம்மா அவங்க எல்லாரும் கெஞ்சி வா சொல்லி அப்படின்னு கூட்டிட்டு போய் தான் ஃபர்ஸ்ட் நாங்க ஹாஸ்பிட்டல்ல பார்த்தோம். அவங்க வந்து நீ வந்து பொழைச்சதே பெரிய விஷயம், இல்லை ஒருத்தங்களுக்குலாம் ரொம்ப இதாயிரும், நீ வந்து பொழைச்சதே மறு பொழப்பு அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அப்படிதான் சொன்னாங்க. இதே மிச்சவங்க கீழே விழுந்தாங்க அப்படின்னா நீ செத்துருவ அப்படிலாம் சொன்னாங்க. அவனை நீ செத்துருவ, செத்துருக்கணும், இந்த இதுக்கு வந்து நீ செத்துருக்கணும் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் டாக்டரே சொன்னாங்க. அப்ப வந்து எனக்கு சொன்னோடனே ரொம்ப பயமாயிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து டேப்லெட் எல்லாம் போட்டான். போட்டோடனே ஓகே பரவாயில்ல. அப்ப வந்து கழுத்துக்கு தான் நாங்க மெயினா பார்த்தோம். ஃபர்ஸ்ட் கழுத்து தான் அடிச்ச உடனே நாங்க கழுத்துக்கு மெயினா தான் பார்த்தோமா. பார்த்தோன்னே சரி ஓகே எங்க டாக்டர் வந்து டேப்லெட் கொடுத்தாங்க, அப்புறம் ஆயின்மெண்ட் அதெல்லாம் கொடுத்தாங்க. நானும் நல்லா இது பண்ணி அப்போ வந்து ஓகே சரியாயிட்டு, கழுத்து சரியாயிட்டு. அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சிச்சு போக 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 அவனுக்கு முதுகு வலி ரொம்ப வர ஆரம்பிச்சிச்சு. அவன் வந்து சொல்லிட்டே இருப்பான், முதுகு வலிக்குமா முதுகு வலிக்குமா அப்படின்னு. நான் வந்து சும்மா இப்படி குத்துவேன், முதுகை சும்மா இப்படி குத்துறது, இந்த கொத்து பரோட்டாலாம் போடுவாங்கல்ல அந்த மாதிரி சும்மா லாண்டுட்டு இருப்பேன். முதுகு குத்தி லாண்டுட்டு அவன் சொல்லும்போது சும்மா நான் அப்படி சும்மா இப்படி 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 கொத்து பரோட்டா போடுற மாதிரி பண்ணிட்டு இப்படி குத்திக்கிட்டு அப்படியே இருப்பேன். ரொம்ப வலிக்கி வலிக்குன்னு சொன்னோம்னா அப்பதான் எனக்கே அப்புறம் வந்து ஐடெக்ஸு, இந்த அமிர்தாஞ்சனம், அந்த இந்த ஒருலாம் இருக்கும்ல ஆயின்மெண்ட்டு, அதெல்லாம் நான் நிறைய போட்டு விடுவேன் முதுகுல. அதாவது முதுகு ஸ்டார்டிங் வலிக்காது, இந்த நடுசுல இருக்கிற நம்ம வளைவு மாதிரி இருக்கும்ல லாஸ்ட், அதுதான் அவனுக்கு ரொம்ப வலிக்குன்னு சொல்லுவான். நானும் இப்படி அமுக்கி அமுக்கி ப்ரெஸ் பண்ணி அமுக்குவாங்கல்ல அந்த மாதிரிலாம் அவனுக்கு அமுக்கி அமுக்கி விட்டு ஐடெக்ஸ்லாம் போட்டு ரொம்ப ரொம்ப எங்க இவரு வந்து அவன் போடும்போது ஒண்ணுமே சொல்லவே மாட்டான். அவன் வலிக்கல, கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் வலிக்கலமா ஓகேம்மா அப்படின்ட்டுருவான். ஆனா அவன் வந்து இன்ன வரைக்கும் எதுக்குதான் இப்படி இருக்கானே தெரியல, காட்டவே மாட்டுக்கான். எனக்கு என்னால முடியல நான் வாயத்துக்கும் சொல்லவே மாட்டுக்கான். நம்மளா அதை கண்டுபிடிச்சாதான் கண்டுபிடிச்சு வா அப்படின்னு சொல்லி அவனை வந்து சின்ன பிள்ளை மாதிரி நம்ம கூட்டிட்டு போகணும் ஆஸ்பத்திரிக்கு. அப்பதான் அது வந்து நம்ம கண்டுபிடிச்சுதான் அவனை கூட்டு போக வேண்டியதா இருக்கு. தவிர இன்ன வரைக்கும் அவன் வாயை திறந்து சொல்லவே மாட்டுக்கான். ரொம்ப முடியல அவனால. இன்னைக்கெல்லாம் சத்தியமா முடியவே இல்லை. அவனுக்கு குறுக்கு அப்படி வலிக்கு. இருந்தாலும் நான் சரி வா ஏதாவது நினைச்சு கஷ்டப்படுவான்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கான். ஃபுல் அண்ட் ஃபுல் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். குறுக்கு அவனுக்கு வந்து அதனால தூங்க முடிய மாட்டேங்குது நைட்டு. அதையும் என்கிட்ட சொல்லவே மாட்டுக்கான். என்னால நைட்டு தூங்க முடியல அப்படிங்கிறதும் சொல்லவே மாட்டுக்கான். ரொம்ப குறுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு போல அவனுக்கு. அவனே என்ன பண்றான், சரி இவ வந்து ரொம்ப இமோஷனலா அழுகுறா அப்படிங்கிற ஒரே காரணம், அந்த ஒரு காரணத்தை மட்டும் மைண்ட்ல வச்சுட்டு அவனே அவன் வருத்திக்கிறான். அவன் வந்து சொல்ல மாட்டுக்கான் என்ன வேணாலும் முடியும் எனக்கு இந்த நம்ம வந்து சொன்னாதானே தெரியும். இப்ப எனக்கு கால் வலிக்கு அப்படிங்கிறப்போ என் மூஞ்ச வச்சு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்பான். ரெண்டாவது நானே என் வாயை திறந்து சொல்லிடுவேன், என்னால கால் வலிக்குமா, எனக்கு முடியலம்மா, எனக்கு என்ன பண்ணாலுமே கால் வலிக்கோ கை வலிக்கோ தலை வலிக்கோ கால் வீங்குதோ என்ன என்ன பண்ணுதோ அதை நான் சொல்லுவேன். என்னால முடியலம்மா பா எனக்கு வலிக்கு அப்படின்னு சொன்னோன்னா அவன் அதுக்கெல்லாம் பண்ணுவான். ஆனா இவன் ஒண்ணுமே சொல்ல மாட்டான். நம்மளா அவனை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அவனை ஆஸ்பத்திரி கூட்டு போய் அப்படிதான் பார்க்க வேண்டியது இருந்துச்சு. இந்த வாட்டியும் அதே மாதிரிதான் அவனால முடியல. அவனுக்கு வந்து குறுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சுட்டு எந்திரிக்க கூட முடியல. ஆனா அவன் எந்திரிச்சா நம்மளுக்கு வந்து அது வந்து ரொம்ப வலிக்கும் போல. நம்மளுக்கு அந்த இதான் தெரியல, நம்மளுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நம்மளுக்கு தெரியும். அவனுக்கு ரொம்ப அந்த இடம் பின்னாடி ரொம்ப வலிக்கும் போல. அதை இன்னைக்குதான் நானே பார்த்து என்னாலே முடியல. எனக்கு அவன் சொல்ல மாட்டேன். அவனுக்கு அந்த இடத்துல அவனுக்கு கோவம் வரும், ஏசுவேன், ஒரு பக்கம் எனக்கே இதாயிருமா. அதனால இன்னைக்கு வந்து கண்டிப்பா நம்ம வந்து இப்படியே வச்சுட்டே இருந்தா என்ன ப்ராப்ளம்னு நமக்கு தெரியவும் மாட்டுக்கு, அவனும் வாயை திறந்து சொல்லவும் மாட்டுக்கான். இவன் வந்து என்ன பண்ண முடியும், டாக்டர்கிட்ட தான் போக முடியும். அதனால இன்னைக்கு நாங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். ஹாஸ்பிட்டல் போய் ஸோ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போன வீடியோ போடுறேன், அதை நீங்க ஃபர்ஸ்ட் பாருங்க.
நர்ஸ்ல கடையில போடலாம். எல்லாம் போயிட்டாரு. என்னடா?
அது என்னடா?
எல் சுதாகர் ஹாஸ்பிட்டல் எனக்கா?
நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அப்போ கூட அந்த வீடியோ நீங்க பாப்பீங்க. நான் வீடியோ எடுக்கும்போது அவன் சிரிச்சுட்டு தான் இருப்பான். அப்பவும் சிரிச்சுட்டு தான் இருப்பான். இவன் என்ன மனுஷனே, இவனை வந்து நம்ம வந்து சொல்லவே முடியாது. அப்பவும் அவன் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கான். நம்ம கஷ்டப்படுறோம், இவன் ரொம்ப நல்லவன், இப்படி ஒரு ஹஸ்பண்ட் யாருக்குமே கிடைக்காது. பட் வந்து எனக்கு கடவுள் கொடுத்த வரம் மாதிரி அவன் வந்து கிடைச்சிருக்கான். ஹாஸ்பிட்டல் அப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சத்தியமா இதை வந்து யாருமே நினைச்சே பார்த்திருக்க மாட்டாங்க. அவனுக்கு வந்து இப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து யாருமே நினைக்கவே இல்லை. நான் நினைக்கல, எங்க அண்ணி சொன்னாலும் அவங்களும் அங்கதான் இருந்தாங்க. அவங்க நாங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சத்தியமா ஃபர்ஸ்ட் நான் நினைச்சு கூட பார்க்கல. அப்படி அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து முதுகு தண்டு ஸ்ட்ரெயிட்டா, முதுகு தண்டு வந்து கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு தான் இருக்கணும். பட் இவனுக்கு வந்து அதுவே ஸ்ட்ரெயிட்டா இருக்கான். அப்படி இருக்கவே கூடாதான். முதுகு தண்டு வந்து கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு தான் இருக்கணுமா, இவனுக்கு ஸ்ட்ரெயிட்டா இருக்கான். இவன் நான் வந்து ஃபர்ஸ்ட் இவனுக்கு வந்து முதுகு வலிக்கு அப்படின்னு சொன்னப்ப நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒருவேளை முதுகு வந்து வளைஞ்சிருக்குமோ, முதுகெலும்பு வந்து வளைஞ்சிருக்கிறதுனால கூட உனக்கு மேபி வலிக்கும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். பட் ஆனா எல்லாத்துக்குமே முதுகெலும்பு நேரா இருக்கும்போது இவனுக்கு மட்டும் முதுகெலும்பு வந்து வளைஞ்சு நெளிஞ்சு தான் இருக்குமா நம்மளுக்கு முதுகெலும்பு. பட் இவனுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டா இருக்கு. இவனுக்கு வந்து எக்ஸ்ரே ஃபர்ஸ்ட் எடுத்து பார்த்தாங்க. எடுத்து பார்த்துட்டு இதுல உங்களுக்கு வந்து நாங்க சொல்ல முடிஞ்சோம், இதுக்கான டேப்லெட்டு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத சொல்ல முடிஞ்சோம் அப்படின்னா நாங்கள் சொல்லிடுவோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பெரிய ஸ்கேன் இந்த எடுப்பாங்கல்ல, அந்த ஸ்கேன் தான் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது அதுக்கப்புறம் இவன் போய் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் டாக்டர் சொல்றாங்க, இல்லை இதுல வந்து உங்களுக்கு வளைஞ்சு நெளிஞ்சிருக்கு மட்டும்தான் சொல்ல முடியும், மிச்சது எல்லாமே நீங்க வந்து அந்த பெரிய ஸ்கேன் எடுத்துட்டு வந்தாதான் உங்களுக்கான டேப்லெட்டு, அதுக்கப்புறம் பெல்ட் போடணுமா அப்படின்னு எதுவுமே தெரியல. எல்லாருக்கும் குறுக்கு வலிக்கு அப்படின்னா பெல்ட் போடுவாங்க, எப்படின்னு தெரியல. அவனுக்கு பெல்ட் போட விடுறாங்களா இல்லை டேப்லெட் எடுத்துக்க போறாங்களா எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் ஸ்கேனுக்கு அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க இன்னொரு ஸ்கேனுக்கு. அந்த ஸ்கேனுக்கும் நாங்கள் போகணும், இந்த வாரத்துல போகணும். இந்த வாரத்துல போய் ஸ்கேனுக்கு போய் அதுக்கு தனியா அதுக்கு என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. அதுவும் நினைச்சாலும் பயமா இருக்கு. ஏதாடி சொல்லிட்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ப்ரேயரை வேண்டிக்கிறேன், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு விருப்பமான கடவுள் எந்த கடவுளோ அந்த கடவுள்கிட்ட கண்டிப்பா என்னுடைய மாமாக்காக வேண்டிக்கோங்க. அவனுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது. அது வந்து நார்மலானது மாத்திரை சாப்பிட்டே நம்ம வந்து முதுகெலும்பு நேரம் ஆக்கிடலாம், கோணையா கொஞ்சம் கோணமானாலும் ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுங்க. ஓகேவா? வேற வேற எதுவும் எனக்கு சொல்ல தேவையில்லை. ரொம்ப எனக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். Okay, bye bye.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே.
இனி வாழ்வில் எல்லாம்.